இந்த கிராமத்துலேருந்து நட்டான கிராமத்துக்கு போக 7 கிலோமீட்டர். மழை நேரங்கள்லாம் சரியான கஷ்டத்தில் நாங்கள் போய் எங்களோட பிள்ளைய பள்ளிக்கூடம் போடுவோம்.
கல்வியே எங்கள் மூலதனம். தொடர்ச்சியாக வறுமையில் வாழும் எம்மவர்களின் கல்வியும் அவர்களின் வறுமையும் ஆரோக்கியத்தையும் கவனித்து வரும் பகுதியிலும் வன்னி பெருநிலப்பரப்பிலான நட்டாங்கண்டல் பகுதியிலுமே தங்கள் அறப்பணிகளை சிறப்பென செய்து கொண்டு இருக்கின்றனர். அந்த வகையிலே இன்றும் கூட சிவயோக சுவாமி அறக்கட்டளைகள் தொடர்ச்சியாக அறப்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையிலே பல மைல்களை கடந்து இனங்கண்டு மக்களின் தேவைகளை இனங்கண்டு அவர்களுக்கு பல உதவிகளை செய்து வரும் சிவயோக சுவாமி அறக்கட்டளைகள் பல உதவிகளை புரிந்து வருகின்றன. அந்த வகையிலே மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், மாணவர்கள் போக்குவரத்து செய்வதற்கான துவிச்சக்கர வண்டிகள் என பல உதவிகளை செய்து வரும் சிவயோக சுவாமி அறக்கட்டளைகள் இன்று மன்னார், நட்டாங்கண்டல் போன்ற பகுதிகளில் பல உதவிகளை செய்து வருகின்றன.
அரகர நம பார்வதி பதகே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருள்மிகு கௌரியம்பிகா உடனுறை அருள்மிகு கேதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல கேதீஸ்வர பெருமான் திருவடிகளை வணங்கி, இன்றைய நன்னாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளிலே திருவாசகத்துக்கும் உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற மணிவாசகப் பெருமானுடைய திருவாசகம் என்னும் தேன் என்ற மணிவாசகப் பெருமானுடைய கூற்றுக்கிணங்க இன்றைய நாளிலே மாணிக்கவாசக சுவாமிகள் அவருடைய குருபூசை தினமாகும். பெருமான், அதாவது சிவபெருமானை திருவாசகம் மூலமாக எம்பெருமானுடைய திரு அற்புதங்களை எல்லாம் எடுத்து பல அற்புதங்களை நிகழ்த்தி திருவாசகமே இந்த உலகத்திற்கு இனிதாக காட்டிய மாணிக்கவாசக பெருமானுடைய இன்றைய குருபூச தினத்திலே இந்த நன்னாளிலே மன்னார் சர்வமத ஆன்மீக அறக்கட்டளையும் மாங்குளம் முல்லைத்தீவு சிவயோக சுவாமி ஆன்மீக அறக்கட்டளை நிதியமும் சேர்ந்து இன்றைய தினம் இந்த பரிசு பொருளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எம்பெருமானுடைய இந்த ஆலயத்திலே, இந்த சன்னிதானத்திலே இப்படியான ஒரு நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு எல்லாம் வல்ல பெருமானுடைய அந்த ஆசீர்வாதங்களும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அவனுடைய திருவடிகளுக்கு நாங்கள் இந்த வைபவத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். ஆகவே இந்த சிவயோக சுவாமி ஆன்மீக அறக்கட்டளை நிதியமும் மன்னார் சர்வமத ஆன்மீக அறக்கட்டளைக்கும் எங்களுடைய ஆசிகளையும் பாராட்டுகளையும் நாங்கள் இந்த தினத்திலே கௌரவித்து இந்த விழா இனிதே சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல கௌரி அம்பிகை உடனுறை திருக்கேதீஸ்வர பெருமானுடைய பாதார விந்தங்களை நாங்கள் நமஸ்கரித்து இப்பொழுது இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பிப்போம்.
அனுஷ்டீயமான குருபூஜா கர்மாங்கம் உபயகர்த்தॄணாம் நட்சத்திரே ராஜோ ஜாதானாம்.
हस्ता நட்சத்திரே புண்ணியமூர்த்தீனாமதேயானாம்.
எங்களுடன் ஒன்றாக படித்த ஞானேஸ்வரன் என்ற பொறியியலாளர், அவருடைய மறைவு முதலாவது ஆண்டு நினைவாக அவருடைய பாரியார் ஒரு துவிச்சக்கர வண்டியை வழங்கியிருந்தார். அதைவிட எங்களோட சகபாடிகளாக பொறியியல் கூடத்தில் பேராதனையில் படித்த பொறியியலாளர் சத்யேந்திரா, பொறியியலாளர் ஞானசோதி, மற்றது ஆஸ்திரேலியாவில் இருக்கும் பொறியியலாளர் ஈஸ்வரன், எங்களுடைய யாழிந்து கல்லூரியில் ஒன்றாக படித்தவர், அவர் 3 சைக்கிள்களை வழங்கியிருந்தார். மொத்தமாக நாங்கள் 8 சைக்கிள் கொண்டு வந்த நாங்கள் இங்கே 3 கொடுத்துட்டு போகிற வழியில் நட்டாங்கண்டல் இது சிராட்டிக்குளம் அந்த பகுதியில் இதே மாதிரி கஷ்டப்படுற இன்னும் 5 மாணவர்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். நாங்கள் ஒரு சைக்கிளில் தொடங்கினது 10 சைக்கிள் எங்களுக்கு கிடைச்சது. இன்னும் 2 சைக்கிள் வார ஆயிலிய தினத்தன்று கொழும்புத்துறை சிவயோக சுவாமி அறக்கட்டளையில் அவற்றை சன்னிதானத்தில் வச்சு வழங்கப்படும். இந்த புனித கைங்கரியங்களை பார்த்து புலம்பெயர் உறவுகள் எங்களுடைய மக்களுக்கு அந்தந்த வேளைகளில் இப்போ படிக்கிற நேரத்தில் இந்த நேரத்தில் உதவி செய்யாமல் பிறகு செய்து பிரயோசனம் இல்லை. அப்போ நிச்சயமாக இந்த நேரத்தில் கல்வி உதவி வழங்கிய டாக்டர் ரஞ்சிதன், அமெரிக்கா வெர்ஜீனியாவில் இருக்கிறவர், அவர்தான் இந்த கல்விக்கான நிதியை ஒரு வருஷத்துக்குரிய நிதியை ஆரம்பத்திலேயே வழங்கியிருக்கிறார். இதே மாதிரி வட்டாப்புளை அம்மன் அறக்கட்டளை இன்னும் பல அறக்கட்டளைகளுக்கு அவர் தந்த மொத்த நிதி வந்து 1,120,00,000, 1,20,00,000. அவர் நீடூழி காலம் வாழ வேணும், இன்னும் பல பேருக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி நண்பர் முரளி ஆஸ்திரேலியாவில் உள்ள சிட்னி முருகன் ஆலயத்தின் அறங்காவலர் வந்திருக்கிறார். அவர் நானும் ஒன்றா யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் படித்த நாங்கள் 76ஆம் ஆண்டு நாங்கள் 11 வயது குழந்தைகளாக இருக்கும்போது முதல் முதல் வந்த நாங்கள் இன்றைக்கு பெருமானின் அழைப்பு கிடைத்தபடியால் நாங்கள் எல்லாரும் இதில் 49 வருஷத்துக்கு பிறகு ஒன்றாக நிற்கிறோம். வந்து நாளைக்கு இருப்போம்ன்றது வந்து எல்லாம் அவன் கையில். இன்றைக்கு எங்களால் செய்யக்கூடியது இவ்வளவு, இன்னும் பல பேர் இதை மாதிரி செய்ய வேணுமென்ற.
என் பேர் வசந்தா. நான் வங்காள கிராமத்தில் வசிக்கிறேன். இந்த பிள்ளைக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி. கடவுளை தினமும் வேண்டும்.
கப்பலில் வந்த மாதிரி தான் வந்தாங்க தெரியும். இந்த வாகனம் அப்படி இப்படி எங்கே செசி உடைஞ்சு போமோ இந்த மாதிரி தான் வந்தாங்க. ஆனால் இதை விட இவ்வளோ கஷ்டம் முள்ளிவாய்க்கால் வரைக்கும் போட்டு வந்துட்டோம், சரிதான். அப்போ இனி வார காலங்கள் நல்ல காலங்களாக அமையும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு.
இமைப்பொழுது நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
அந்த அவன் பிள்ளைன்ற படிப்புக்காக மாதாந்தம் 3000 ரூபா இந்த வருஷம் முடிவு வரைக்கும் அந்த கொடையாளர் நிதியிலிருந்து. மற்றது ஆண்டவர் எல்லா காரியங்களையும் உங்களுக்கு தர வேணும். இதை விட இன்னும் இவ்வளோ கஷ்டம் வரலாம், இதையும் நாங்கள் தாங்க.
ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
வாங்க, நீங்களும் வாங்க.